கோவை வெள்ளையங்கிரி மலையில் பறக்கவிடப்பட்ட தமிழக வெற்றிக் கழக கொடி அகற்றப்பட்டது. வெள்ளையங்கிரி மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 7வது மலையில் தமிழக வெற்றிக் கழக கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையானது. இந்த நிலையில் மலையில் கட்டப்பட்டு இருந்த கொடியை அகற்றிய போலீசாரும் வனத்துறையினரும் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளிக்கரணையில் வீடு புகுந்து திருடிய வழக்கில் கைதான ஞானசேகரனை மார்ச் 10ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க ஆலந்தூர் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் கொள்ளை சம்பவங்களிலும் ஈடுபட்டிருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பாக கைதான ஞானசேகரனின் 3 நாள் போலீஸ் காவல் முடிவடைந்ததால் ஆலந்தூர் நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது ஞானசேகரனை மார்ச் 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.